Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, குட்டி பாப்பாங்களோட பழைய ஃப்ராகு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப ஃபேட் ஆகிட்டு கிழிஞ்சு போயிட்டு ரொம்பவே பேட் கண்டிஷனில் இருக்கும்போது நம்மளால் வேறவங்களுக்கு கொடுக்க முடியாது. அந்த மாதிரி டைமில் தூக்கி தான் போடுவோம். அந்த மாதிரி தூக்கி போடுற ட்ரெஸ்ஸை நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கலாங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கீழே வந்து ஃப்ரில் வச்ச மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்தில் இருக்க பேபிஸ் வந்து போடுற மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த சைஸில் ட்ரெஸ் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கீழே அந்த வந்து நேவி ப்ளூவில் வந்துட்டு ஒரு ஃப்ரில் வச்ச மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபுல் சர்க்கிளுக்குமே வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம ஃபுல் சர்க்கிளுக்குமே நம்ம வந்து ஒன்றை கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் பீஸாக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் இந்த ஸ்கை ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ராக் அந்த ஸ்கர்ட்டு, அந்த இதை மட்டும் நம்ம வந்து இப்போ ச தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து உங்கள் பேபியோட வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு லென்த்து அண்டு வித்து வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து செவன்டீன் இன்ச் நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கேர்ள் பேபிக்கெலாம் வந்து ஹெட் பேண்ட் ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஹெட் பேண்ட் வாங்கி வைப்போம் பார்த்தீங்களா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக. அந்த மாதிரி ஹெட் பேண்ட் தான் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ண போகிறோம். அதனால் பேபியோட ஹெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ லென்த்து வேணும் ஹைட் வேணுன்றதை பார்த்து நீங்கள் இந்த மாதிரி மெஷர் பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. லென்த்து வந்து இப்போ சிக்ஸ்டீன் நான் வச்சுருக்கேன். சிக்ஸ்டீனை விட இன்னொரு ஆஃப் இன்ச்சு ஒன் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டு சைட்லேயும் வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்காக ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம மடித்து தைப்போம் பார்த்தீங்களா, அதுக்கும் சேர்த்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நான் லென்த்தில் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். நான் டோட்டலாக வந்து பேபியோட ஹெட் வந்து சிக்ஸ்டீன் இன்ச்சு, அதை விட நான் வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஸ்டிச்சிங்க்கு வந்துட்டு ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச்சு விட்டு ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்து நான் செவன்டீன் வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்களும் அதே மாதிரியே உங்கள் பேபியோட ஹெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரைட் சைடு வந்து உள்பக்கமாக போகிற மாதிரி வச்சு இந்த மாதிரி சைடு வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே இந்த இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடமும் வந்துட்டு ஒரு பக்கத்துக்கு மட்டும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு அந்த கார்னர் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஜாயின் பண்ணது ஒரு பக்கம் இருக்கும், ஜாயின் பண்ணாத ஒரு பக்கம் இருக்கும். அந்த ஜாயின் பண்ண பக்கத்தை இந்த மாதிரி கொஞ்சமாக உள்பக்கமாக தள்ளி விட்டு இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிறத வந்து நீளமாக இருக்கிறத ஏதாவது வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து சுருக்கி எடுத்தோம்னா இப்போ ரைட் சைடு தான் நம்மளுக்கு உள்ளே இருக்குது, ராங் சைடு வந்து வெளியே இருக்குது பார்த்தீங்களா. அதனால் இப்போ வந்து ராங் சைடு வந்து உள்பக்கமாக போகிற மாதிரி நம்ம வந்து திருப்பிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து திருப்பி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்ம ஒரு பக்கம் வந்துட்டு ஸ்டிச் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா சைடு, அதை வந்து இந்த கார்னர்ஸ்லாம் கரெக்டாக வர மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு பக்கம் ஓப்பனாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ஆஃப் இன்ச் உள்பக்கமாக இந்த மாதிரி தள்ளி விட்டு அப்படியே நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இப்போ சைடு வந்து நம்ம க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் வெல்க்ரோ தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வெல்க்ரோ இல்லை அப்படிங்கும் போது நீங்கள் வந்து பட்டன் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெல்க்ரோனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ அந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஒரு வெல்க்ரோவில் ரெண்டு பீஸ் வரும் பார்த்தீங்களா, அதில் ஒரு பீஸ் வந்து இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இந்த இது ஒன்று வந்து மேல் பக்கமாக வந்து ஸ்டிச் பண்ணோம்னா ஒன்று அடிப்பக்கமாக. இப்போ அடிப்பக்கமாக ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதுக்கு மேலே வந்து இப்படி வர மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்படி வந்து ஒட்டுற மாதிரி நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரணும். அதை பார்த்து நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒட்டுறதுக்கு நம்மளுக்கு வந்து கரெக்டாக வருது. இப்போ வந்து இந்த மாதிரி நேவி ப்ளூவில் நம்ம வந்து லென்த் பீஸ் வந்து கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா பைப்பிங் மாதிரி நல்லா வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங்காக கொடுத்துருப்பாங்க. மேல் பக்கம் மட்டும் நம்ம இப்போ கட் பண்ணது பக்கம் மட்டும் பிசுறு வர மாதிரி இருக்கும். அந்த இடத்துல இந்த மாதிரி நீடில் வச்சு கை ஊசி நீடில் வச்சு இந்த மாதிரி அப்படியே வந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இந்த மாதிரி ரன்னிங் ஸ்டிச் மாதிரி நம்ம வந்து போட்டுட்டு வந்துக்கலாம். அந்த அளவுக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நம்ம வந்துட்டு ரன்னிங் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபைனலாக இது வரைக்கும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு நம்மளுக்கு தேவைங்கிற அளவுக்கு இதை வந்து சுருக்கி நம்ம வந்து இப்போ வந்து ஃப்ளவர் மாதிரி நம்ம வந்து செய்ய போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பிடிச்சிட்டு அப்படியே அதுக்கு கீழே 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 இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி அதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளுக்கு எந்த அளவுக்கு அந்த சுருக்கம் வேணுமோ அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம இந்த மாதிரி சுற்றி சுற்றி நம்ம வந்து ஒவ்வொன்று கீழே ஒன்று சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அழகாக வந்து ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் நமக்கு வந்து ஒரு ஃப்ளவர் கிடச்சிரும். அந்த சுருக்கம் வந்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். வச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு அழகாக ஒரு ஃப்ளவர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த த்ரெட் இருக்கும் பார்த்தீங்களா, ஆல்ரெடி நம்ம வந்து இது பண்ணிட்டு அந்த த்ரெட்டு வச்சு உள்ளேயும் வெளியும் நல்லா வந்துட்டு எல்லா லேயருக்குமே வந்து ஸ்டிச் விழுவுற மாதிரி நம்ம வந்து சுற்றி சர்க்கிள் ஷேப்புக்கும் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கழண்டு வராமல் நம்மளுக்கு நீட்டாக அதே ஷேப்க்கே நம்மளுக்கு வந்து இருக்கும். இல்லைன்னா அது மட்டும் தனியாக நம்மளுக்கு எந்த லேயரில் ஸ்டிச் பண்ணாமல் இருக்கோமோ அது வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். எல்லா லேயருக்குமே படுற மாதிரி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக அந்த மாதிரி வச்சு சென்டரில் வச்சு இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த பேண்டு மேலே வந்து இது சென்டராக இருக்குது. சென்டராக இல்லாமல் இந்த மாதிரி சைடாக வந்து நம்ம எப்பயும் ஹெட் பேண்ட் வந்து சைடில் தானே அந்த ஃப்ளவர் நம்ம குட்டீஸ்க்கு வந்து வைப்போம். அந்த மாதிரி நம்ம வந்து சைடாக வர மாதிரி வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த வெல்க்ரோ ஸ்டிச் பண்ண கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி வந்து நம்ம அந்த பேண்டில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ஒரு வந்து ஹெட்பேண்ட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்லேயே நம்ம குட்டீஸுக்கு வந்து நம்ம ஹெட்பேண்ட் ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வேஸ்ட்டாக தூக்கி போடுற ட்ரெஸ்ஸை இந்த மாதிரி அழகாக நம்ம வந்துட்டு ஹெட்பேண்டாக நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாப்பாவுக்கு போட்டு விட்டதுக்கப்புறம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி அதே மாதிரி ஒரு ஃப்ரில் ஃப்ரில் வச்ச வந்து ட்ரெஸ்ஸு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த ஸ்லீவ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்லீவ்லேருந்து இந்த ஸ்லீவ் வரையும் வரையும் வர மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதை வந்து ரைட் சைடு வந்து வெளியே இருக்குது. இப்போ ராங் சைடு வெளியே வர மாதிரி நம்ம வந்து திருப்பிடலாம். திருப்பிட்டு நம்ம வந்து சாரீக்கு வந்து ப்ளீட் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக வருதோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக அந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ரப்பர் பேண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி அந்த மாதிரி ரப்பர் பேண்டை அந்த எட்ஜில் வந்து லைட்டாக அப்படியே டைட்டாக போட்டு விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு அது வந்து இழுத்து டைட்டாக போட முடியுமோ அந்த அளவுக்கு டைட்டாக போட்டுட்டு இப்போ ரைட் சைடு வெளியே வரும்போது திருப்பிட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி அழகாக வந்து ஒரு கவர் கிடச்சிருச்சு. இது வந்து எதுக்கு கவராக யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து அயன் பாக்ஸுக்கு தான் நம்ம வந்து கவராக யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒயரை வந்து நம்ம என்ன தான் சுற்று சுற்றுன்னு சுற்றி வச்சாலும் கழண்டு கழண்டு வந்துகிட்டே இருக்கும். அதை வந்து இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஷர்ட்லலாம் கீழே பட்டன் போடுறதுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் கட் பண்ணி இந்த மாதிரி ஒயரை சுற்றி இந்த மாதிரி வச்சு நம்ம போட்டு விட்டோம்னா எப்பயுமே கலரவே கழறாது. நம்மளே வந்து கழட்டுற வரைக்கும் கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம அழகாக வந்து ஒரு கவரும் வந்துட்டு அயன் பாக்ஸ்க்கு வந்து போட்டாச்சு. அதில் டஸ்ட்டு படாமல் நீட்டாக நம்மளுக்கு வந்து இருக்கும். இப்போ டைலரிங் மிஷின் இல்லாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. டைலரிங் மிஷின் இருக்குது அப்படிங்கும் போது வேறு எப்படி நம்ம வந்து இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ரப்பர் பேண்டை கழட்டிட்டு நம்ம ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா வர மாதிரி வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ ரைட் சைடு வெளி பக்கம் திருப்பினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இதை வந்து அப்படியே நம்ம வந்து எடுத்து வந்துட்டு அந்த அயன் பாக்ஸ்க்கு வந்து போட்டு விட்டோம்னா கரெக்டாக இதுக்குன்னே செஞ்ச மாதிரி ஒரு கவர் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அந்த ஃப்ளீட் ஆரஞ்சு கலரில் இருக்கிறதுனால பார்க்குறதுக்கே இன்னும் அழகாக இருக்குது. நம்ம வந்து ஒரு செல்ஃபில் வச்சுட்டோம்னா கூட இந்த மாதிரி கவர் போட்டு விட்டால் டஸ்ட்டு படாமே இருக்கும், நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நம்ம குட்டி குழந்தையாக இருக்கும்போது இந்த மாதிரி வந்து டைப்பில் வந்து கீழே இந்த மாதிரி பட்டன் போடுற மாதிரி டைப்பில் நம்ம வந்து ட்ரெஸ் வாங்குவோம். அது கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் அந்த இடத்துல பட்டன் போட முடியாது. நம்ம வந்து அப்படியே அது வச்சுருப்போம். அப்படியே போடாமல் அப்படியே போட்டு விட்டாலும் வந்து அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அந்த இடம் எந்த இடத்துல அந்த வளைவு வருது பார்த்தீங்களா, கர்வ் மாதிரி, அந்த வளைவு எந்த இடத்துல வருதோ ஸ்ட்ரைட்டாக அந்தளவுக்கு மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து எப்பயுமே வந்துட்டு டூ ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஃபுல் சர்க்கிளுக்குமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நம்ம நீட்டாக வந்து ஒரு நார்மல் டிஷர்ட் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். குட்டியாக வந்து ஃபோல்டு பண்ணி அதை ஸ்டிச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு டிஷர்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நீளமாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல் சர்க்கிளுமே ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். நம்ம அழகாக நம்ம வந்து ஒரு டிஷர்ட்டாக கன்வெர்ட் பண்ணியாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரெஸ் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரியான டைப்பில் வந்து ஒரு ட்ரெஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ எடுத்துகிட்டு இந்த சைடு வந்து, அதாவது ஷர்ட் மாதிரி டைப்பு, இந்த ரெண்டு சைடு இருக்கும் பார்த்தீங்களா ஃப்ரண்ட்டில், அந்த ரெண்டு சைடுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஷோல்டர் ஜாயிண்டிங் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஷோல்டர் ஜாயிண்டிங்கும் வந்து கட் பண்ணி ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டுத்தையும் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த கீழே வந்து பேக் சைடு பீஸில் இந்த ஃப்ளீட் வச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக அந்த இடத்துல இருக்கிற ஃப்ளீட்டை மட்டும் நான் வந்துட்டு தனியாக வந்து பிரித்து எடுத்துடுறேன். எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ளீட் வந்துட்டு இதாகி நம்மளுக்கு பெரிய பீஸாக கிடைக்கும். அது வந்து நமக்கு தேவைங்கிற மெஷர்மெண்ட்டில் நம்ம வந்து இப்போ வந்து மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் தேவையோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து குட்டி சைஸாக பண்ணுறேன், உங்களுக்கு பெரிய சைஸாக வேணுன்னா கூட உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பக்கத்துக்கு ஆஃப் இன்ச்சில் மடித்து டூ ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த சைடில் ஒன் இன்ச்சுக்கு டூ டைம்ஸ் வந்து ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி பெரிய பீ இதாக வர மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து ஆஃப் இன்ச்சாக நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ண பார்த்திங்களா, அங்கேருந்து இங்கே கீழே நம்ம வந்து ஒன் இன்ச்சாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்தோம் பார்த்திங்களா, அந்த ஃபோல்டு பண்ணி அந்த இடத்துல அந்த ஒன் இன்ச்சு மேலே ஸ்டிச் பண்ணாமல் அந்த இடத்துலேயே ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ ரைட் சைடு உள்பக்கமாக நம்ம இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணோம். இப்போ வந்து ராங் சைடு உள்பக்கமாக போகிற மாதிரி திருப்பிடலாம், ரைட் சைடு வெளியே வர மாதிரி. இப்போ நம்ம அந்த ஒன் இன்ச்சுக்கு நம்ம வந்து ஸ்டிச் ஸ்டிச் பண்ண அந்த ஓப்பனாக விட்டுருந்தோம் பார்த்திங்களா, அந்த இடத்த மட்டும் இந்த மாதிரி த்ரெட்டு வச்சோ இல்லை வந்து இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்கிற கயிறு வச்சோ நீங்கள் வந்து உள்ளே விட்டு நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் உள்ளே விட்டு இன்னொரு பக்கம் வெளியே வர மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நம்மளுக்கு தேவைங்கிற சைஸுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி சுருக்கி நம்ம வந்து டைட்டாகவோ இல்லை லூஸாவோ நீங்கள் வந்து கட்டிக்கலாம். அந்த கேப் வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து வேணுங்கிறத வந்து பார்த்து நீங்கள் வந்து கட்டிக்கோங்க. இப்போ அந்த சைடில் அந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் மேல் பக்கம் வந்து இந்த மாதிரி குட்டி பீஸாக கட் பண்ணி இதை வந்து டூ டைம்ஸ் வந்து ஃபோல்டு பண்ணி இந்த ரோப் மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரோப் மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்து பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி ரோப்பாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த ஆஃப் இன்ச்சு ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பக்கம் தான் நம்ம வந்து இப்போ வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஒரு பக்கம் மட்டும் இருந்தால் போதும். அதனால் ஒரு பக்கம் அடியில் இருக்க பீஸுக்கு மட்டும் இந்த மாதிரி நான் வந்து வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஒரு பிடி மாதிரி வர மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிற பக்கம் வந்து நம்மளுக்கு தேவைங்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வந்து நம்ம வந்து மாட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஆணிலையோ இல்லை ஊக்குலேயோ வந்து நம்ம வந்து மாட்டிக்கலாம். மாட்டிட்டு இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கிட்டு வருவோம், நம்மக்கிட்ட நிறைய வந்து கவர் சேரும். அந்த கவரும் பார்த்திங்கன்னா நமக்கு வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு இல்லைன்னா வேறு ஏதாச்சும் திங்ஸ் வைக்கிறதுக்கு நமக்கு நிறைய தேவைப்படும். நம்ம எடுத்து எடுத்து வைப்போம். அந்த மாதிரி கவர்லாம் அங்கங்கே ஒவ்வொன்று நம்ம வச்சுருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கவர்ஸ்லாம் போட்டு வைக்கிற ஒரு ஆர்கனைசராக கூட நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அழகாக மேலே கவர்ஸ்லாம் போட்டுவிட்டுட்டு தேவைங்கும் போது நம்ம கீழேருந்து இப்படி உருவணும்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு வந்துடும். அந்த கீழே வந்து உங்களுக்கு டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த த்ரெட்டை வந்து இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணியோ இல்லை டைட் பண்ணியோ நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அழகாக நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து கிச்சனில் ஒரு இடத்துல மாட்டி வச்சிட்டோம்னா அழகாக தொங்கிட்டு இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு டிப்ஸுக்கு நம்ம வந்துட்டு ஃப்ராகை வந்து கட் பண்ணிவிட்டு பாடி பார்ட் மட்டும் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு பேக் சைடில் வந்து இந்த மாதிரி பட்டன் போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நான் வந்து அப்படியே இருந்தாலும் ஓகே உங்களுக்கு. நான் வந்து அதை எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ரைட் சைடு வந்து உள்பக்கமாக போகிற மாதிரி, ராங் சைடு வெளிப்பக்கமாக வர மாதிரி திருப்பிட்டு மேல் பக்கம் அந்த நெக் சைடை மட்டும் விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிற த்ரீ சைட்ஸுமே அந்த ஸ்லீவ் பக்கமும் கொஞ்சம் ஓப்பனாக இருக்கும். அதனால் த்ரீ சைட்ஸுமே நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த ஸ்லீ ஸ்லீவ் வந்து எப்படி அன்ஈவனாக இருந்துச்சுனாலும் ஓகே, நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து உள்ளே தள்ளி நம்ம வந்து எப்பயும் ஸ்டிச் பண்ணுவோம்ல அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த ஸ்லீவ் வந்து ஸ்ட்ரெயிட் பீஸ் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல வந்து ஸ்ட்ரெயிட் தையலாக நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம த்ரீ சைட்ஸும் வந்துட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த கார்னர் ரெண்டு பக்கமும் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி திருப்பும் போது நம்மளுக்கு இந்த கார்னர் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போ ரைட் சைடு நம்ம வந்து திருப்பியாச்சு. திருப்பினதுக்கப்புறம் நம்ம அந்த பேக் சைடில் அந்த பட்டன் போடுற இடத்துல நம்ம வந்து பட்டனை கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்த வந்து பிடிச்சி இந்த மாதிரி ஒன்றா ஒன்று மேலே ஒன்றா வர மாதிரி வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி கையூசியை வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த பட்டன் வந்து அந்த பட்டன் போடுறது இருந்தாலும் ஓகே தான், இருந்தாலும் நம்ம வந்து அந்த பட்டன் போடுறது வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது நம்ம பண்ணுறதுக்கு. அதனால் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து அப்படியே வந்து ஒரு ஆணியில் மாட்டி இந்த மாதிரி வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்க கரண்டி, ஸ்பூன்ஸ் அந்த மாதிரி வைக்கிற ஒரு ஆர்கனைசராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வீட்டில் வந்து நம்ம ரெண்ட்டில் இருக்கும்போது நம்மளை ஆணி அடிக்கிறதுக்கு விட மாட்டாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து விண்டோ கம்பியில் கூட இந்த மாதிரி எஸ்ஸுக்கு வச்சு மாட்டி இந்த மாதிரி கரண்டிஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை பாத்ரூமில் மாட்டினோம்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஃபேஸ்ட் ப்ரஷ் எல்லாம் வைக்கிறதுக்கும் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.